கோவையில் சாலை சந்திப்பு ஒன்றில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலையை காவல்துறையினர் அப்புறப்படுத்த முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை தடாகம் சாலை இடையர்பாளையம் அடுத்த சாஸ்திரி வீதி சந்திப்பு பகுதியில் கடந்த மாதம் அப்பகுதி பொதுமக்களால் சுமார் மூன்றரை அடி உயரத்தில் பஞ்சமுக விநாயகர் கற்சிலை பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டிருந்தது. தினசரி வழிபாடுகள் நடத்தப்பட்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் காவல்துறையினர் அனுமதியின்றி சிலை வைத்திருப்பதாகவும் அதனை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளனர். ஆனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலையை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் நல்ல நேரம் பார்த்து எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் இந்து அமைப்பினர் கூறியுள்ளனர். இதனிடையே நேற்று மாலை காவல்துறையினர் அப்பகுதியில் குவிக்கப்பட்டு சிலையை அப்புறப்படுத்த முற்பட்டனர். தகவல் அறிந்து அங்கு திரண்ட பாஜக மற்றும் இந்து முன்னணி உள்ளிட்ட இந்த அமைப்பினர் சிலையை அப்புறப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறையினர் பொதுமக்களை அங்கிருந்து கலைத்ததுடன் இந்த அமைப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அனுமதியின்றி வைக்கப்பட்ட சிலையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என கூறினர். பின்னர் நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு சமாதானமடைந்த பொதுமக்கள் மற்றும் இந்த அமைப்பினர் தாங்களாகவே வழிபாடுகள் நடத்தி சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.
மாதா கே ஓம் காளி.